ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நிதி ஆணையத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிதி ஆணையம் அப்படிங்கிறது பாலிட்டியில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட்டு. ஸோ லைன் பை லைனாக அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், நியமன உறுப்பினர்கள், ஆர்டிக்கிள், அப்புறம் அவங்களுடைய ஒர்க் என்ன, அப்புறம் தலைவர்கள், உறுப்பினர்கள், நெக்ஸ்ட்டு இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் தலைவர்களாக இருந்தாங்க, இப்போது கரண்ட்டாக இருக்கிறவங்க யார் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் சின்னதாக ஒரு ஓவரால் இன்ஃபர்மேஷன் மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12, ஓகேங்களா. நிதி அப்படிங்கிறது 12. இதோட ஆர்டிக்கிள் வந்து 280, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ 12 280. இது வந்து பரிந்துரை வேணும் நிதி ஆணையத்துக்குன்னு சில சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தது வந்து நெக்ஸ்ட் ஒன்று தான் 281. இதை பற்றின சட்டம் வந்து எப்போ வந்துச்சுன்னா, கான்ஸ்டியூஷன் அப்படின்னாலே 1946 தான் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியும் இல்லையா. ஸோ நமக்கு கிடைச்ச அந்த ரிபப்ளிக் டே வந்து 1950, அதை வச்சுக்கிட்டு 1951 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தலைவர்கள் மற்றும் பதவிக்காலம் வந்து யார் இருப்பாங்க அப்படின்னா, இந்த நிதி ஆணையம், நிதி அப்படின்னா கொடுக்குறவங்க ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. இப்போது 1 to 1 தான் வந்து ஒரு சின்ன க்ளூ மாதிரி சொல்கிறேன். நிதி அப்படிங்கிறது கொடுக்குறவங்க ஒருத்தவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ ஒரு தலைவர் இருப்பாங்க. அதை வாங்குறதுக்கு இப்போ அந்த தலைவர் கொடுக்கல அப்படின்னா 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு 1 + 4 உறுப்பினர்கள், ஓகேங்களா. ஹெட்டு வந்து ஒரு ஆள் தான். ஒரு ஹெட்டு கொடுக்கலைன்னா அந்த உறுப்பினர்கள் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. ஸோ அப்படி தான் இதோட 1 ஹெட் 4 உறுப்பினர்கள். நெக்ஸ்ட்டு தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடைய பதவி காலம். ஸோ இது ஃபுல்லுமே வந்து மேஜராக எப்போவுமே ப்ளே பண்ணுறது நம்ம பிரசிடெண்ட்டு தான். இவங்களுடைய இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸு. இப்போது தகுதி வந்து யாருக்கு இருக்குன்னா, தலைவர் தான் என்ன பண்ணுவார்னா ஓவரால் நிர்வாகத்திலேயே வந்து எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்கள தான் வந்து தலைவராக போடுவாங்க. அந்த உறுப்பினர்களுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இது ஃபினான்ஸ் தானே, ஸோ உயர் நீதிமன்ற ஜட்ஜு, இவங்க வந்து ஜட்ஜாக வந்து இருக்கலாம், அதாவது ஹைகோர்ட் லெவலில். நெக்ஸ்ட்டு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிஏஜி அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த நிதி மற்றும் கணக்கு, அதில் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாகவும் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு நிதி விவகாரங்கள் மற்றும் நிர்வாகத்தில் பரந்த அறிவை உடையவங்களாகவும் இருக்கலாம். பொருளாதாரத்தில் பார்த்திங்கன்னா சிறப்பு அறிவுடையவர், ஸோ எக்கனாமிக் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கணும். அப்புறம் ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நிதி விவகாரங்களில் மற்றும் நிர்வாகத்தில் வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்கில் வந்து தெரிஞ்சிருக்கணும். இதுக்கெல்லாம் மேஜர் ரோல் யார் அப்படின்னா அவங்க வந்து ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைகோர்ட் ஜட்ஜு, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து நியமனம்.
இவங்களை வந்து நியமனம் பண்ணுறது யார் அப்படின்னா நமக்கு பார்த்தோம் குடியரசுத் தலைவர், பிரசிடெண்ட்டு தான். ஸோ மறு நியமனத்துக்கு தகுதியானவர்கள் அவங்களுடைய பணிகள் என்ன அப்படின்னா மத்திய மாநிலங்கள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கான இப்போ ஃபினான்ஸ் அப்படின்னா நம்ம நிர்மலா சீதாராமன் தான் இப்போ ப்ரெசென்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரோல் என்னன்றதை கொஞ்சம் நீங்கள் ரீகால் பண்ணிங்கனாலே நம்ம ஈஸியாக ஓரளவு கெஸ் பண்ணி ஆப்ஷனில் சூஸ் பண்ணிடலாம். மத்திய மாநிலங்களுக்கு, ஸோ ஸ்டேட் சென்ட்ரலுக்கு வந்து என்னென்ன வரி டேக்ஸ் போடணும், ஃபஸ்ட்டு வந்தோடனே டேக்ஸை பற்றி சொன்னாங்க இல்லையா, ஸோ டேக்ஸை வந்து டிசைட் பண்ணுறது அவங்க தான். மாநிலங்களுக்கு மத்திய அரசு வழங்கும் மானியங்களை நிர்வகிக்க வேண்டிய கொள்கைகள். ஸோ ஸ்டேட் வைஸ் இருக்கும்ல, மாநிலங்களுக்கு மத்திய அரசு இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நமக்குன்னு இப்போ எதுக்காவது வாங்கணுன்னா சப்சிடி கொடுப்பாங்க, அதுக்கான நிர்வாகம் பற்றின கொள்கைகளும் தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு மாநிலத்தில் இன்டகிரேட் பண்ணி நிதி வந்து அதிகரிக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகள். ஸோ இப்போது ஒரு தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாட்டில் இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு டேக்ஸ் வரல, அமௌண்ட் வரல, ஃபினான்ஸ் வந்து சரியாக வரல அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும், அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், அதுக்கான ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு மாநில நிதிக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் மாநிலத்தில் உள்ள பஞ்சாயத்துக்கள், ஃபஸ்ட்டு ஸ்டேட் சென்ட்ரல் லெவலில் இருக்கக்கூடிய டேக்ஸு, நெக்ஸ்ட்டு அந்த சென்ட்ரல் வந்து ஸ்டேட்டுக்கு என்னென்ன சப்சிடி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். தேர்ட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே வந்து அந்த ஃபினான்ஸ் கரெக்டாக வருதா, வரல அப்படின்னா அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபோர்த்து வந்து அந்த ஸ்டேட்டு ப்ளஸ் அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, நகராட்சி, முனிசிபாலிட்டி மற்றும் ரூரல் ஏரியா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன ஸ்பெஷல் வந்து என்னென்ன நிதி கொடுத்து டெவலப் பண்ணலாம் அப்படின்றத திங்க் பண்ணணும். இது எல்லாமே ஜனாதிபதி, அதாவது நம்ம பிரசிடெண்ட்டு, அவங்களும் இதுக்கு வந்து ஓகே பண்ணுற மாதிரியான விஷயமாக தான் இந்த ஆலோசனைகள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க நிதிக்குழுவோட தலைவர்கள் வந்து ஒரு 15 பேர் இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 5 முக்கியம், இப்போ இருக்கக்கூடிய லாஸ்ட்டு 15, 16 அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை ஈஸியாக நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கூட குரூப் 1ல் கேட்டிருந்தாங்க, ராஜமன்னார் குழுவே தெரியும், 1969, அவங்க வந்து ஃபோர்த்தாக வந்திருப்பாங்க. அதை வந்து 2 ஆப்ஷன்லேயுமே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கூற்று காரணத்தில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இதை நீங்கள் கம்பல்சரி மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். ஸோ எப்படி நம்ம பிரசிடெண்ட்டு, அப்புறம் வந்து வைஸ் பிரசிடெண்ட், பிஎம், சிஎம் அவங்க எல்லாத்துலேயும் நம்ம பார்க்குறோமோ அந்த லிஸ்ட்டில் வெரி இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணுறது தான் இந்த ஃபினான்ஸ் கமிஷனுடைய ஹெட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி அப்படின்னா ஈஸியாக கேசி நியோகி, இந்த ஒரு பேர் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஃபஸ்ட்டாக இருக்கிறது கேசி நியோகி. ஸோ நிதின்னு ஆரம்பிக்குது. ஸோ ஸ்டார்டிங் வந்து நி கி, நி கி, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நிதி நிக்கி. ஓகேங்களா? செகண்ட் வந்து சந்தானம், கே சந்தானம். சந்தானம் அப்படின்னாலே செகண்டு தான். சந்தனம் பூசு. சந்தனம் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு பொட்டு வைப்போம். பொட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே சந்தனம் பூசுவோம். ஸோ ரெண்டாவது பிளேஸில் இருக்குது சந்தானம். ஸோ சந்தான குழு. தேர்டு வந்து பார்த்திங்கன்னா 3 நேம் இருக்குது, அசோக் குமார் சந்தா. ஸோ சந்தா, சந்தா அப்படின்றது 3 லெட்டர். ஸோ அசோக் 3 லெட்டர், குமார் 3 லெட்டர், எல்லாமே 3 லெட்டர் வரும். ஸோ இது வந்து அசோக் குமார் சந்தா அப்படின்றது தேர்ட் பிளேஸில் இருக்குது. ஃபோர்த்து வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு பிவி ராஜமன்னார். இது ஒரு ஆன்சர் தெரிஞ்சாலே நம்ம அவங்க கொடுக்குற ஆப்ஷனில் கெஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபிஃப்த்து வந்து பார்த்திங்கன்னா மகாவீர் தியாகி. எனக்கு ஆல்வேஸ் 5 அப்படின்னாலே அது மகாவீர் ஜெயந்தி. ஃபிஃப்த்து வந்து மகாவீர் ஜெயந்தின்னு அந்த டேவை ஞாபகம் வச்சு நான் மகாவீர் தியாகி அப்படின்னு ரெமெம்பர் பண்ணிக்கிடுவேன். 6 அப்படின்னா 6 ரெட்டி, 6 ரெட்டி. ஸோ 6 ரூபாய்க்கு ரொட்டி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ரெட்டி, பரமானந்த ரெட்டி. 7 வந்து என்னென்னா கேஎம் ஷெலாத். 7 தான் வந்து கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்குது. ஸோ கேஎம் ஜேஎம் ஷெலாத். 8 வந்து ஒய்பி சவான். 8 வந்து என்னென்னா சவான். 8 பேர்கிட்ட சவால் விட்டுட்டு நம்ம வர்றோம். ஸோ சவான் சவால், 8 சவால் சவான். 9 வந்து என்னென்னா சால்வே, 9 சால்வே. ஸோ 8 சவான் 9 சால்வேன்னு இப்படி படிங்க, ஓரளவு ஞாபகம் வரலாம். ஸோ 10 பந்து, 10 பந்து. ஸோ 6 அப்படின்னா 6 ரெட்டி, 6 ரெட்டி, 7 ஷெலாத்து, 8 வந்து சவான், 8 சவானு, 9 சால்வே, 9 சால்வே. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 9 மணிக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் ஆரம்பித்த உடனே டானு ஷால் எடுத்து பொத்தி welcome பண்ணுவாங்க இல்லையா? ஸோ 9 மணிக்கு சால்வே, சால்வையாக போத்துவாங்க. 9 சால்வே, 10 பந்து. ஓகேங்களா? ஸோ 8 வந்து சவான், 7 வந்து ஷெலாத். நெக்ஸ்ட்டு 11 அப்படின்னு பார்க்கும்போது குஸ்ட்ரு, 11ல் வந்து குஸ்ட்ரு, 12ல் வந்து ரங்கராஜன், 13 இது நமக்கு தெரியும் விஜய், விஜய்னாலே கேல்கர், 13 ஞாபகம் வச்சுருக்கேன். 14 ஒய்வி ரெட்டி. இந்த இது வந்து நம்ம ஆர்டர் வைஸாக படிச்சிடணும். 15 வந்து என்கே சிங். ஸோ ஃபஸ்ட்டு 11 குஸ்ட்ரு, 11 வந்து என்னென்னா குஸ்ட்ரு. நெக்ஸ்ட்டு வந்து 12 வந்து சி ரங்கராஜன், 13 அப்படின்றது விஜய் வந்து 13 பிளேஸு. விஜய் வந்து எப்போவுமே ஃபஸ்ட் பிளேஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டுலேருந்து ஃபஸ்ட்டு 3 பிளேஸ்க்குள்ளே தான் இருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு 3, ஸோ 1லேருந்து 3, 13 விஜய் கேல்கர். அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஒய்வி ரெட்டி. இப்போது பரமானந்தா ரெட்டி அப்படின்றது 6பா, ஒய்வி ரெட்டி அப்படின்றது 14, 15வது வந்து என்கே சிங்கு. ஸோ நிதி ஆணையம் அப்படின்னாலே வந்து இது 16வதுல இப்போ இருக்கிறது வந்து யாருன்னா அரவிந்த் பனகாரியா. அவரை ஹெட்டாக வச்சுட்டு தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. டிசம்பர் 33, 2023. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் புக்கில் ஒரு டைம் பாருங்கள். இந்த நோட்ஸை வந்து நோட் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.